அர்ச்சனை பண்றோம். என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்ப ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம், பதினஞ்சாவது நட்சத்திரம் சுவாதி.
இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நான் ஒவ்வொரு டைமும் நிறைய விளக்கங்கள் சொல்லிட்டே இருக்கேன். விளக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப விளக்கம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு இருக்கும்போது ஒரு வீட்டுல யாரு எப்படி இருந்தாலும் அந்த சுவாதி நட்சத்திரம் அந்த வீட்டை பலப்படுத்தி பாக்கியத்தை உண்டாக்கி கொடுத்துரும். அது வந்து ஒரு ஆண் இறங்குனாலும் சரி, ஒரு பெண் இறங்குனாலும் சரி, அந்த வீட்டை கீழே இறக்கவே விட மாட்டாங்க. அவங்களையும் மேம்படுத்தி மத்தவங்களையும் மேம்படுத்திடுவாங்க. அப்ப அவங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, சிறுக சிறுக சேமிச்சு ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய குணங்கள் அவங்களுக்கு உண்டு. அப்ப இந்த சுவாதிங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். அப்ப இந்த ராகுவுடைய அம்சத்துல பலம், இவங்க யார்கிட்டயும் கை கட்டி மேக்சிமம் வேலை செய்ய மாட்டாங்க. யார்கிட்டயுமே வந்து நான் வேலைக்கு போக மாட்டேன், எனக்குன்னு ஒரு தொழில் தெரியும். அழகு கலையில இருப்பாங்க, சாஸ்திரத்துல இருப்பாங்க, ஒரு ஒரு கலை நயம் மிக்க ஒரு பொருட்களை செய்வாங்க. அவங்க எல்லா தெரிஞ்சு, இப்போ ஆலினால் பர்சன் சொல்றீங்களா, ஆலினால் பர்சன் தான் இவங்க. ஆலினால் விஷயத்துல கொஞ்சமாவது அவங்க தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அதுல ஏதாவது ரெண்டு விஷயத்த அவங்க மேம்படுத்திக்குவாங்க. எனக்கு இது தெரியாதுன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் அவங்க அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முயற்சியை அவங்க ஏற்படுத்திக்குவாங்க. ஓகே, இவங்களை ரொம்ப ரொம்ப நம்பலாம். இந்த சுவாதி நட்சத்திரத்தை ரொம்ப நம்பி ஒரு விஷயத்த செய்யலாம். இவங்க தேன் பூச்சி, இவங்களுடைய சிம்பிள் பாத்தீங்கன்னா தேனி. அப்ப இவங்க தேனை அதிகமா, ஒரு தேன் வந்து கொஞ்சம் நிறைய அவங்களுடைய உடம்புல அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வசீகர சக்தி ரொம்ப உண்டு பண்ணும். ஓகே, இவங்க போகக்கூடிய ஒரு கோயில், இவங்க போக வேண்டிய கோயில் வந்து தாத்ரீஸ்வரர். தாத்ரீஸ்வரர் புரியுதுங்களா? தாத்ரீஸ்வரர் கோயில் இது எங்க இருக்கு அப்படின்னா சென்னை டு கேட்ட நட்சத்திரங்கிறது புதனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து புதன் தானே. அப்போ நான் சொல்லக்கூடிய திறமைகள் எல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அப்ப அதுக்குண்டான நம்ம கோயில் என்னன்னா வரதராஜ பெருமாள் கோயில். வரதராஜ பெருமாள் கோயில். இந்த கோயில் வந்து நம்மளுக்கு தஞ்சாவூர் டு கும்பகோணம் இருக்கக்கூடிய போற வழியில இந்த கோயில் இருக்கு. கேட்ட நட்சத்திரக்காரங்கள் வரதராஜ பெருமாள் கோயில் வந்து இருக்கு. அது தஞ்சாவூர் டு கும்பகோணம் வழியில. அடுத்தது மூல நட்சத்திரம். யாருக்காவது தெரியலன்னா சொல்லுங்க. ஃபேஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா இது வந்து தள்ளி இந்த பக்கம் வச்சுக்கலாம் சார். ஏதாவது ஒரு
இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க பேசுங்க. ஒண்ணு ஒண்ணு பேசுங்க.
மூல நட்சத்திரம். இந்த மூலம் அப்படிங்கிறது அஸ்வினி மக மூலம் கேதுவோடைய அந்த பேக் இருக்கு இல்லைங்களா, வச்சுட்டு கேதுவோடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் அப்படிங்கிறதே ஞானக்காரகன். அதுல அஸ்வினி மூலம்தான் மாட்டுமே ஒழிய மகம் மாட்டவே மாட்டாது. மக நட்சத்திரத்துக்கு பெரிய பிரச்சனைகளா எதுவும் இருக்காது. ஓகே, அப்போ இந்த மூல நட்சத்திரம் என்ன வேலை பண்ணுனா அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தாமதமா கிடைக்கும், அவ்வளவுதான். கிடைக்காம போகாது, தாமதமா கிடைக்குமே ஒழிய கிடைக்கிறது கிடைக்கும். புரியுதுங்களா? யாராவது ஏதாவது தெரியலன்னு சொல்றாங்களான்னு கேளுங்க.
இல்லை மேடம், தெரியும். ஓகே.
இந்த கோயில் கிங்கீஸ்வரர், கிங்கீஸ்வரர் திருக்கோயில், புரியுதுங்களா? கோயம்பேடு வழியில, கோயம்பேடு டு தக்கோலம் வழியில இருக்கக்கூடிய இடத்துல கிங்கீஸ்வரர். ஒரு கிங்கா இருக்கணும். மூலம் தான் கேதுதான் முதன்மை நட்சத்திரம். அந்த வரிசைப்படி தசாபுத்தி வரிசைப்படி பாத்தீங்கன்னா கேது பகவான்ல தான் ஆரம்பிக்குது, சூரியன்ல ஆரம்பிக்காது. அப்ப இந்த கேது பகவானுடைய ஆதிக்கத்துலதான் இந்த கிரகங்கள் வேலை செய்யுது. அப்ப கிங்கா இருக்குன்னா கிங்கீஸ்வரர், புரியுதுங்களா? இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பலமா இருக்கும். லேட்டான திருமணம், லேட்டான குழந்தை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு தீர்ந்துடும். மெயின் திருமணத்துலதான் இவங்க மாட்டிக்குவாங்க. ஓகேவா? சரி, யாருக்காவது ஏதாவது டவுட்னா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் தெரியும். பாத்தீங்கன்னா இப்ப இவ்வளோ ரிஸ்க் எடுத்தும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு மழை காரணமாக. அதையும் மீறி உங்களுக்கு நாங்க இவ்வளவு தூரம் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அதுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதா என்னோட வேண்டுகோள். ஓகே, அடுத்தது பூராடம், இருபதாவது நட்சத்திரம்.